Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Soundarya Rajinikanth மற்றும் Mahesh Raj Basilian presents with love திரைப்படம் பிப்ரவரி ஆறு முதல்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
உலகமெங்கும் பரந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்முடைய தமிழ் உறவுகளுக்கு I B C Tamil சார்பாக இனிமையான வணக்கங்கள். அஹ் இன்றைக்கு இலங்கை மீண்டும் ஒரு முறை ஒரு மாதிரியான ஒரு விஷயங்களுக்குள்ள நகர்ந்து போகுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அஹ் அரெஸ்ட் பண்ணுவாங்களா இல்லையா, விசாரணை, முன்னாள் ஜனாதிபதியினுடைய மனைவிக்கு விசாரணை, அவருடைய மகனுக்கு விசாரணை அப்படின்னு சொல்லி ஆஹ் பல காரசாரமான விஷயங்களோடு நகர்ந்து போகிறது. நாளைய தினம் இலங்கையினுடைய சுதந்திர தினமாகவும் இருக்கு. இப்படியான நிலையில வந்து இன்று இந்த விசாரணை தொடர்புல பல விஷயங்கள் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறோம். இன்று நம்மோடு இணைய காத்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் பிரேம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தாட்சாயணி.
ஆஹ் இலங்கையினுடைய சமகால நிகழ்வுகள் அப்படின்றது வந்து அடிக்கொரு முறை மாற்றம் கண்டு கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த வகையில இன்று வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அதாவது இலங்கையினுடைய சுதந்திர தினத்துக்கு முதல் நாள் பிப்ரவரி மூன்றாம் தேதி முன்னாள் ஜனாதிபதியினுடைய துணைவியார் ஆஹ் விசாரணைக்கு அழைக்கப்படுகிறார், அவருடைய மகன் விசாரணைக்கு அழை அழைக்கப்படுகிறார். ஆனா இரண்டு பேரும் வெவ்வேறான விசாரணைக்கு அழைக்கப்படுறாங்க. முதலாவது முன்னாள் ஜனாதிபதி ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷவினுடைய மனைவி shiranthi rajapaksa அவர்கள் எதுக்காக அழைக்கப்பட்டிருந்தார், அவருடைய விசாரணையினுடைய நோக்கம் என்ன, என்ன நடந்தது, அதை பத்தி சொல்ல முடியும்?
ஆம், இது ஒரு பழைய பிரச்சனை தான். அதாவது ஷிராந்தி ஃபர்ஸ்ட் லேடியாக, அதாவது ஸ்ரீலங்காவின் முதற் பெண்மணியாக இருந்தபோது, அதாவது டெக்னிக்கல் ரீதியாக முதற் பெண்மணி என்றபடியால் அந்த நேரம் mahinda rajapaksa அரச தலைவராக இருந்தபோது முதற் பெண்மணிமார் உங்களுக்கு தெரியும், அதாவது சில அறக்கட்டளைகளை அவர்களது அந்த பதவி காலத்தில் முன்னெடுப்பார்கள்.
ம் ம்
இது ஷிராந்தி முதல் மெலனியா ட்ரம்ப் வரை நடக்கக்கூடியபடி அந்த அவ்வாறாக ஷிராந்தி முதல் பெண்மணியாக இருந்தபோது ஒரு அறக்கட்டளை ஒன்று உருவாக்கப்பட்டது. அதாவது ஒரு என்ஜிஓ, இலங்கையில் பெண்களை தொழில் முனைவோராக மாற்றுவதற்கு கடன்களை வழங்குவதற்குரிய ஒரு அரசு சார்பற்ற நிறுவனமாக இது உருவாக்கப்பட்டது. இதற்கு பெயர் சிறிலிய சவிய. இந்த சிறிலிய சவியவில் பெண்களுக்கு கடன் கொடுப்பதற்கான சில அறக்கட்டளைக்கு போடப்பட்டன. அதுல ஒரு கணக்கு, மக்கள் வங்கியின் கணக்கு, போலியான ஒரு அடையாள அட்டையுடன் உருவாக்கப்பட்டதாகவும் அந்த கணக்கில் எழுபதுக்கும் மேற்பட்ட மில்லியன்கள் வைப்பில் இடப்பட்டதாகவும், ஆனால் அந்த கணக்கிலிருந்து ஒரு கட்டத்தில் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் முப்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய் மீளெடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்
மீளெடுக்கப்பட்டால் அது ஒரு கடனாகவும் இல்லை, மீளெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த அந்த மீளெடுக்கப்பட்ட பணம் கொழும்பில் ஒரு வீடு வேண்ட பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதுதான் இப்போது.
நிச்சயமாக. அப்ப அந்த அந்த வீடு அப்படின்றது எந்த வீடு அப்படின்றதுக்கான ஏதாவது தகவல் இருக்கா?
ஒரு வீடு ஒன்று வாண்டது. ஆனால் அந்த வீடு கொள்வனவை மஹிந்த ராஜபக்ஷ ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் என்ன சொல்கிறார்னா, அந்த வீட்டு கொள்வனவு தனது உறவினர் ஒருவர் வழங்கிய கடனின் அடிப்படையில் கொள்வனவு செய்யப்பட்டது என்பதாக கூறுகின்றார். அந்த வீடு கொள்வனவு செய்யப்பட்டது உண்மை. ஆனால் இந்த பணத்தை நாம் எடுத்து கொள்வனவு செய்யவில்லை, மாறாக அது ஒரு ஒருவரிடம் தமது குடும்ப உறுப்பினர் ஒருவரிடம் கடனாக பெற்றோம் என்கிறார். ஆனால் அந்த குடும்ப உறுப்பினர் யார் என்பது குறித்தும் அவர் சொல்லவில்லை. ஆனால் இப்போது அதுதான் விசாரணைக்கு இன்று, அதாவது இதில் என்ன நடந்தது என்பதை, ஏனென்றால் அந்த அறக்கட்டளையின் தலைவர் முதல் பெண்மணியான ஷிராந்தி சிரலிய சவியவின் பொறுப்பாளர் அவர்தான். ஆனால் அவருக்கு தெரியாமல் தான் இதெல்லாம் நடந்திருக்கும் என்றால், அதற்கு போர்வைக்காக ஒரு சாட்டுக்காக அவர் அந்த அறக்கட்டளையின் தலைவராக இருந்தாலும் அதனை வேறு வேறு முகங்கள்லாம் கையாண்டிருக்க கூடும்.
ம்.
ஆகையால் அந்த வகையில் என்ன நடந்தது என்பதை இன்று ஏறக்குறைய ஐந்து மணி நேரமாக விசாரித்திருக்கிறார்கள். சில வேளை இந்த வாக்கு மூலத்தில் ஆஹ் விசாரணையாளர்களுக்கு இந்த விடயத்தின் பின்னால் ராஜபக்சக்களின் ஆட்கள் தான் இருந்தார்கள். இல்லைன்னா ராஜபக்ச குடும்ப உறுப்பினர்கள் சிராந்தியை தவிர யாராக இருந்தால் அவர்கள் இதன் பின்னால் பினாமியாக பினாமியாக சிராந்தி இருந்திருக்கிறார். உண்மையாக யார் இந்த கணக்குகளை இயக்கினார்கள், யார் கையாடல் செய்தார்கள், இந்த கணக்கிலிருந்து எடுக்கப்பட்ட பணம் உண்மையில் தொழில் முனைவோருக்கு கடனாகத்தான் கொடுக்கப்பட்டதா அல்லது தில்லாலங்கடித்தனமாக ஒரு வீடு கொள்வனவு செய்யப்பட்டதா என்ற பல கேள்விகளுக்கு இனிமேல் விடை வரக்கூடும்.
இந்த மோசடி குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்றது நல்லாட்சி அரசாங்கம் காலத்திலேயே வந்து வந்ததாக சொல்லப்படுது. அப்போ சமல் ராஜபக்ஷ வந்து சபாநாயகராக இருந்த போது அப்போதே விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுக்கு பிறகு என்ன நடந்தது? இது எப்படி இந்த விசாரணை எதுவுமே இல்லாமல் அப்படியே காணாமல் போனது? அதுக்கான காரணம் ஏதாவது இருக்கா? அது திட்டமிட்ட காரணமா?
எது இந்த பிரச்சனையை கூறுகின்றீர்கள்?
உம்
இந்த சிராந்தியின் பிரச்சனையா?
சிராந்தியோட பிரச்சனை.
சிராந்தியின் பிரச்சனை வந்து மஹிந்த ராஜபக்ச அரசு தலைவராக இருக்கும் பொழுதுதான் அவர் முதல் பெண்மணியாக இருக்க முடியும்.
உம்
நல்லாட்சி காலத்தில் அரசு தலைவராக வந்தது மைத்ரிபால சிறிசேனா.
மைத்திரிபால.
அந்த காலத்தில் மைத்திரிபால சிறிசேனாவின் மனைவிதான் முதற் பெண்மணியாக இருக்க முடியும்.
உம்
அது வேறு, அவர் வேறு அறக்கட்டளைகள் உருவாக்கப்படும்.
உம்
ஆனால் இது மஹிந்தவின் காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு விடயம்.
மஹிந்த ராஜபக்ஷ.
ஆனால் இதே போல சமல் ராஜபக்சவன் புதல்வன் சம்பந்தப்பட்ட ஊழல்கள் இருக்கின்றன. அதே போல கெகலிய ரம்புக்வெல்லவின் உறவினர்கள் இல்லை அவரது குடும்பம் சம்பந்தப்பட்ட ஊழல்கள் இருக்கின்றன. ஆக மொத்தம் மஹிந்த ராஜபக்ச குடும்பம் மாத்திரமல்ல, ராஜபக்ச அதிகார மைய குடும்பங்கள், அவருடன் அரசியல் அல்லக்கைகளாக இருந்தவர்களின் குடும்பங்கள் அனைவருமே இப்பொழுது இப்போதைய அரசாங்கத்தால் குறிவைக்கப்படுவதுதான் நீங்கள் அடிக்கடி கேள்விப்படும் இந்த விசாரணைகள், கைதுகள். ஜோஸ்டன் பெர்னாண்டோ கைது செய்யப்படுகிறார், கெகலிய ரம்புக்கவல கைது செய்யப்படுகிறார். இன்று கெகலிய ரம்புக்கவலவின் உறவினர் ஒருவர் அதிரடியாக அதிகாலை வேளை கைது செய்யப்பட்டிருக்கின்றார்.
ம்
அவர் மணி லாண்டரிங், அதாவது பணச்செலவை குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டார். ஆகையில் எங்குமே ஒரே குற்றச்சாட்டுகளும் விசாரணைகளும் கைதுகளாகவும் இருக்கின்றன. ஆனால் முக்கியமான முதலைகள் இன்னமும் கைது செய்யப்படவில்லை. ராஜபக்சவின் பெரிய முகங்கள் இன்னும் வெளியே தான் இருக்கிறார்கள். ஆனால் இவ்வாறான சிறிய சிறிய நெத்தலி மீன்கள் தான் இப்போது இந்த அரசாங்கத்தின் வலையில் சிக்க வைக்கப்படுகின்றன. ஆனால் இந்த நெத்தலி மீன்களின் பின்னால் சுறாக்களை கைது செய்வோம் என அரசாங்கம் கூறுகின்றது. பார்க்கலாம், வலிந்தால் சந்தைக்கு வர வேண்டும் இல்லையா?
இப்போ ஷிராந்தியினுடைய இந்த விசாரணைக்கு பிறகு அவர் கைது செய்யப்படலாம் அப்படின்னு கூட சில செய்திகள்லாம் வந்திருந்தது. ஆஹ் அதே போல இப்போ நமல் ராஜபக்ஷவும் இதே நாள்ல வந்து சிஐடியினுடைய விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். அவருடைய நமல் ராஜபக்ஷனுடைய வழக்கு தொடர்புல சொல்ல முடியுமா? எதற்காக அவர் சிஐடி விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார்?
நாமல் ராஜபக்சவின் வழக்கு பாதாள உலகத்துடன் தொடர்பட்ட ஒரு வழக்காக இருக்கிறது. அதாவது தற்போது கெகல் பத்ரபத்மே உள்ளே இருக்கின்றார், உங்களுக்கு தெரியும். அவரை அரசாங்கம் வெளிநாட்டில் இருந்து கொண்டு வந்து விசாரணை செய்த போது அவருக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் இடையில் தொடர்புகள் இருப்பதாக கூறப்படும் ஐயங்கள் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் தான் இன்று நாமல் ராஜபக்ஷ விசாரணைக்கு அழைக்கப்பட்டார்.
உம்
உண்மையில் உங்களுக்கும் கெகல் பத்திரபத்மிக்கும் டீல் இருக்கின்றதா, அவரது பாதாள உலக பணம் உங்களது அரசியலுக்கு பயன்படுத்தப்பட்டதா போன்ற விடயங்களை இன்றைய விசாரணையில் சிஐடியினர் நாமலிடம் கேட்டிருக்க கூடும். அதன் அடிப்படையில் நாமலும் வாக்குமூலத்துக்கு பின்னர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் உண்மையில் கெகல் பத்திர பத்மிக்கும் நாமல் ராஜபக்ச இடையில் டீல்கள் இருந்ததா என்பது ஒரு கேள்வியாக இருந்தாலும் உண்மையில் இந்த பாதாள உலக குழுக்களுக்கும் ராஜபக்ஷ முகங்களுக்கும் இடையிலான டீல்கள் ஏற்கனவே பகிரங்கப்பட்டு விட்டன. ஏனென்றால் அவர்களுடன் நெருக்கமாக இருந்தவர்கள் தான் பாதாள உலக முகங்களாக போதைப் பொருட்கடத்தல்களும் ஈடுபட்டார்கள். அது அண்மைய நாட்களில் தெற்கில் ஒரு போதை குடோனி, அதாவது கொள்கலன்கள் பிடிபட்ட விடயத்திலெல்லாம் ராஜபக்ஷ அதிகார மையத்தின் ஆட்களாகத்தான் அவர் அடையாளப்படுத்தப்பட்டார். ஆகையால் நாமல் ராஜபக்ஷ உண்மையில் அரசியல் ரீதியிலும் நாமல் ராஜபக்ஷ உண்மையில் தொடர்புகள் இல்லாமல் இருந்தாலும் அரசியல் ரீதியில் ஒரு வலுவான ஒரு துருப்புச்சீட்டாக இருப்பதால் எல்லா துருப்புச்சீட்டுகளையும் அனுர அரசாங்கம் நிச்சயமாக பயன்படுத்தும். அதெல்லாம் நாமல் ராஜபக்ஷவும் இழுக்கப்பட்டிருக்கிறார். அதாவது அரசாங்கத்தை பொறுத்தவரை என்னன்னா பதற்றத்துக்கு உள்ளாக்க வேண்டும், அதாவது ராஜபக்ஷ அதிகார மைய முகங்களை பதற்றத்துக்கு உள்ளாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அடுத்தடுத்து அவர்களை இழுக்கின்றது. ஆனால் இதனை ராஜபக்ஷ தரப்பு என்னவென்றால் அரசியல் பழிவாங்கல் மூலமாகத்தான் இந்த விசாரணைகள் இடம்பெறுவதாக குற்றம் சாட்டிக் கொள்கின்றது. ஆனால் தொடர்ந்தும் இந்த விசாரணைகள் வருவதன் மூலம் ராஜபக்ஷக்களின் இந்த அரசியல் மீளெழுச்சியை தடுப்பதற்காகவும் அரசாங்கம் இந்த பிரஷரை கொடுக்கலாம் என்பதும் இன்னொரு வகையில் தொழில்நுட்ப ரீதியாக உள்வாங்கப்பட வேண்டிய விடயம்தான்.
நிச்சயமா. இப்ப அரசியல் மீளெழுச்சியை தடுப்பதற்காக அல்லது குறைப்பதற்காக தான் இந்த முயற்சி அப்படின்னு சொல்லி இது mahinda rajapaksa தரப்பினரால் ஒரு குற்றச்சாட்டாக இருந்தாலும், ஒவ்வொரு முறையும் இப்போ எப்படி mahinda rajapaksa தன்னுடைய வதிவிடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்க பட்ட போது மக்கள் கூட்டம் எப்படி போய் அவர் தங்கியிருந்த இடத்துக்கு போய் அவருடைய கால்கள்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியதோ, அதே போல இப்போ ஷிராந்தி ராஜபக்ஷவினுடைய வருகையில் அல்லது அவருடைய விசாரணையின் போது அவர் வருகையின் போது கூடிய மக்களினுடைய திரளாக இருக்கட்டும், நமல் ராஜபக்ஷவினுடைய சிஐடி விசாரணையின் போது வருக வர்ற போது அங்கு கூடின மக்களினுடைய எண்ணிக்கை ஆகட்டும், அது ஒட்டுமொத்தமான ஒரு எழுச்சியா தானே இருந்தது. இதனுடைய பின்னணியை வந்து எப்படி எடுத்துக்கொள்றது? மக்கள் இப்படி ஒரு ஒரு ஒட்டுமொத்தமான மக்கள் கூட்டம் உண்டு அவர்களுக்கு கூடிக்கொண்டே தானே இருக்கு.
இல்ல, இது மக்கள் கூட்டம் அல்ல, அது அவர்களின் ஆதரவாளர்கள். rajapaksa கைது செய்யப்பட போகிறார் என்ற அடிப்படையில் திரள்வது ராஜபக்சவின் ஆதரவாளர்களாகத்தான் இருக்க முடியும். எந்த அரசியல் கட்சிக்கும் ஒரு அடிப்படை தொண்டர்கள் என்ற ஒரு முக்கியமான வகிபாகம் இருக்கின்றது அல்லவா? ஆகையால் இன்று அவர்கள் பதற்றப்பட்டதுக்கு காரணம் என்னவென்றால், சில வழி ஷிராந்தியை இன்று கைது செய்தால் நாளை சுதந்திர தினம் விடுமுறை, ஆகையால் நீதிமன்றத்துக்கு இன்று கொண்டு செல்லப்படாவிட்டால் அவர் உள்ளுக்கு தான் இருக்க வேண்டும். ஆகையால் அதனால் தான் rajapaksa ஆதரவாளர்கள் பதற்றப்பட்டார்கள், கூடினார்கள். இது இந்த திரள் நிலைக்கு பின்னாலும் ராஜபக்சக்களின் கைங்கரியம் தான் இருக்க முடியுமா? நீங்கள் கூறுவது என்னவென்றால் உண்மைதான். அப்போது அந்த பிம்பத்தை ராஜபக்சக்கள் உருவாக்கியிருந்தார்கள். ஆனால் இப்போது அது பிம்பம் அடிபட்டு விட்டது. அப்படி எழுச்சி இருந்திருந்தால் அதே மக்கள் திரட்சி அதை விட அதிகமாக கோட்டாபாய ராஜபக்சவை அரகலய ஊடாக திரட்டி இருக்கிறது அல்லவா? ஆகையால் நீங்கள் கூறியதுக்கு பின்னால் தான் அந்த அரகலய கிளர்ச்சி நடந்தது. ஆகையால் நீங்கள் கூறியது mahinda rajapaksa இரண்டாயிரத்தி பன்னிரண்டு தேர்தலில் தோல்வியடைந்து அரசு தலைவர் மாளிகையை விட்டு வெளியேறும் போதுதான் அவரது கால்கள் விழுந்து அப்புச்சி என்ன சொல்லி தங்களுக்கு சேவை செய்த நீங்கள் வெளியேறுகின்றீர்கள் என்பது தமிழ் மக்கள் மீதான அந்த போரில் அவர் rajapaksa அதிகார மையம் கட்டி வைத்த பிம்பத்தின் அடிப்படையிலானது.
உம்
ஏன்னா போரை வெற்றி கொண்ட தலைவர் என்கின்ற பிம்பம் அப்போது இருந்தது. ஆனால் இப்போது இந்த பிம்பம் தேய்வடைந்து விட்டது. ஏனென்றால் அதற்கு பின்னாலும் ஆட்சியை கொடுத்து கோட்டாபாய ஆட்சியை கொடுத்து அந்த கோட்டாபாய rajapaksa ஆட்சிக்கு வருவதற்கே பல தில்லாலங்கடிகளை செய்தார். ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பின்னாலும் அவரது அந்த பங்கு எல்லாம் இருந்தது என்றெல்லாம் பல விடயங்கள் வந்துவிட்டன. அதற்கு பின்னால் தான் மிகப்பெரிய எழுச்சியாக அரைகளைய அரகலய மூலம் அதே ராஜபக்சர்கள் தானே விரட்டி அடிக்கப்பட்டார்கள். ஆகையால் எழுச்சி என்று அல்ல, இது ஒரு ஆதரவாளர்களின் கூட்டம். ஆதரவாளர்கள் எல்லாவற்றுக்கும் ஆதரவாளர்கள் இருக்கின்றார்கள். எல்லா எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு அடிப்படை ஆதரவாளர்கள் இருக்கும் பொழுது அவர்களை ஒன்று திரட்டுவது பெரும் விடயம் அல்ல. அந்த வகையில் தான் பார்க்க வேண்டும். ஆனால் ஒன்று செய்ய தலைப்படுகின்றார்கள். அதாவது இந்த அரசாங்கம் பௌத்தத்துக்கு எதிரான அரசாங்கம் என்கின்ற வகையில் எதிரணியினர் ஒரு ஒரு பிரச்சனையை கிளப்ப முனைகின்றார்கள். ஆனால் அதற்கும் இந்த அரசாங்கம் வாய்ப்புகளை கொடுக்கவில்லை. ஏனென்றால் இந்த அரசாங்கமே பௌத்தத்தின் காவலர்களாக தம்மை காட்டிக் கொள்கின்றன. இதனால் தான் நாளை இந்தியாவிலிருந்து கூட பௌத்த சின்னங்கள் இதே அரசாங்கத்தால் தான் கொண்டு வரப்பட போகின்றன. ஆகையால் இதே அரசாங்கத்தால் கொண்டு வந்து இருபத்தி நான்கு மணி நேரம் அந்த பௌத்த சின்னங்களை பல்லாயிரக்கணக்கான சிங்கள மக்கள் தரிசிப்பதற்கு வழி கொடுத்த அரசாங்கம் மோடியுடன் பேசி அனுரதான் இதனை செய்தார் என்கின்ற பிம்பங்கள் எல்லாம் இருக்கின்றன. ஆகையால் இந்த அரசாங்கமும் பௌத்தத்தை கைவிட்ட ஒரு அரசாங்கம் அல்ல. ஆனால் எதிர்கட்சிகள் அதனை ஒரு துருப்புச்சீட்டாக இந்த திருமலை பிக்குகள் போன்ற கைதுகளுடன் அதை பயன்படுத்த முனைந்தாலும் அரசாங்கம் அவர்களின் இரு கோடுகள் தத்துவம் போல எதிர்கட்சியினர் கோடு கீறும் கோடுக்கு பதிலாக தனது கோட்டை பெரிதாக கீறித்தான் இவ்வாறான தித்வாவால் சேதமடைந்த விகாரைகளுக்கு நிதி உதவி, அபரிவிதமான நிதி உதவி, இந்தியாவிலிருந்து பௌத்த சின்னங்களை கொண்டு வருவது போன்ற விடயங்களை செய்து தானும் ஒரு பௌத்த ஆஹ் காவலன் தான்.
ம். பெருசா.
ஆனால் இதே ஜேவிபி கடந்த காலத்தில் மிக மோசமான தலதா மாளிகை மீது தாக்குதல் நடத்தியது, கதிர்காமம் பெரகரா மீது கைக்குண்டுகளை எறிகிறது.
ம்.
ஆகையால் கடந்த காலம் பெரிய விடயம். ஆனால் இலங்கை மக்களுக்கு இருக்கிற அந்த செலக்டிவ் அம்னிசியா என்ற சில விடயங்களை மறக்கும் வியாதி அது தமிழர் பரப்பிலும் இருக்கிறது, தென்னிலங்கையிலும். ஆகையால் இப்பொழுது ஜேவிபியினர் செய்த பழைய பெரும் குரூரங்கள் எல்லாம் மறைக்கப்பட்டு இப்போது அவர்கள் பெரும் புதிய தேசியவாதிகளாகவும் புதிய இலங்கை தீவின் காவலர்களாகவும் மாற்றப்படுகின்றார்கள் இல்லையா? ஆனால் அவர்களின் கடந்த காலம் மிக மோசமானது.
ம்.
தலதா மாளிகை மீது தாக்குதலை நடத்தி பிறகராக கூடியிருந்த மக்கள் மீது குண்டுகளை எறிந்து, கொழும்பு கதிரேசன் கோயிலில் கை கொண்டு எறிந்து, ஆகையால் எல்லாமே பொலிட்டிக்கல் கேம் தான்.
குண்டுகளை வீசி. ம். இப்போ அடுத்து வந்து முக்கியமாக அதாவது இந்த மஹிந்த சகோதரர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் மத்தியில கோத்தபாய ராஜபக்ஷ மீதும் வந்து குற்றச்சாட்டுகள் இருக்குதான் இல்லையா? அதனுடைய விசாரணைகள் ஏன் இப்போது வரைக்கும் பெருசாக முன்னெடுக்கப்படவில்லை? அதாவது லசந்த விக்ரமதுங்கனுடைய இறப்புக்கு பின்னாலாகவே இவருடைய மிகப்பெரிய ஒரு ஊழல் இருக்கு, அதை அவர் கண்டுபிடித்ததால் தான் ஒரு சிங்கள ஊடகவியலாளரே வந்து கொலை செய்யப்பட்டார் என்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. ஆனால் இந்த அரசு கோத்தபாய மேல இருக்கிற அந்த மிகப்பெரிய குற்றச்சாட்டை ஏன் இன்னும் கையில எடுக்கல? இல்ல அதை பிரம்மாஸ்திரமா வச்சிருக்குதா? இதுக்கு பிறகு பெரிய பெரிய இன்னும் பெரிய விஷயங்களை எடுத்து அதை கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு?
இல்ல, இதில் தான் இங்கு ஏஜி எனப்படும் அட்டோர்னி ஜெனரலுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலான கசப்புகளை நீங்கள் நோக்க வேண்டும். ஏனென்றால் அரசாங்கம் என்ன சொல்லுகின்றதுன்னா, முன்னாள் தலைவர்கள், அதாவது நீங்கள் கூறுவதோட கோட்டாபாய உட்பட்ட விடயங்களில் அட்டோர்னி ஜெனரல், ஏனென்றால் அரசாங்கம் அல்ல இதனை நகர்த்துவது, சட்டமாதிபர் தான் வழக்கு தொடுக்க வேண்டும். ஏனென்றால் சட்டத்துறை ஒரு சுயாதீனமான துறை, காவல்துறை ஒரு சுயாதீனமான துறை.
ம்.
இலங்கையில் அது அரசியல் மயப்படுத்தப்பட்டாலும் தொழில்நுட்ப ரீதியாக அட்டோர்னி ஜெனரல் அரசாங்கத்தின் துறை அல்ல, அது ஒரு சுயாதீனமான துறை. அதே போல காவல்துறையும் சுயாதீனமான துறை. இப்பொழுது மேற்குலக காவல்துறையை பார்த்தீர்களானால் பிரதமர் ஒரு குற்றத்தை செய்தார் என்றால் பிரதமரின் இல்லத்திலேயே போய் பிரான்ஸ் அல்ல பிரித்தானியாவில் காவல்துறை தேடுதலை நடத்தும் என்ற காவல்துறை சுயாதீனமானது. அதுதான். அதே மாதிரி நீதித்துறையும் அவர்கள் குற்றம் செய்தால் அவர்கள் மீது ஒரு வழக்கை தொடரும். ஏன்னா நீதித்துறை சுயாதீனமானது. இங்குதான் அனுரா அரசாங்கம் என்ன கூறுகிறது என்றால், தற்போதைய அட்டோர்னி ஜெனரல் பரிந்த ரணசிங்க இந்த விடயத்தில் வேகமாக இல்லை. அவர் முன்னாள் தலைவர்களை பிடிக்கும் விடயத்தில் நீங்க கூறிய அந்த கோட்டாபாய உட்பட்ட விடயங்களில் அவர் முறையாக நகரவில்லை என்பதால் தான் அண்மையில் ஜேவிபி லால்காந்தா போன்றவர்கள் சட்டமா அதிபரை மிக கடுமையாக தாக்கியதும்
ம்
அதற்கு இலங்கையின் சட்டவாளர் சங்கம் ஒரு எதிர்ப்பை தெரிவித்ததும் முக்கியமான விடயம். ஆகையால் இங்கு சட்டமா அதிபரிடம் என்ன பிரச்சனை என்றால், நீங்கள் கூறிய விடயங்களுக்கு ஆதாரங்களை கொடுக்க வேண்டியது காவல்துறை. காவல்துறை கொடுக்கும் ஆதாரங்களின் அடிப்படையில் தான் சட்டமா அதிபர் ஒரு வழக்கை குறித்த நபர் மீது போடலாமா விடலாம் என்பதை முடிவெடுக்கலாம். அங்க சட்டமா அதிபர் என்ன கூறுகிறார் என்றால், இங்கு காவல்துறையினர் இந்த ஊழல்கள் தொடர்பான முறையான ஆதாரங்களை தன்னிடம் தரவில்லை, அவ்வாறாயின் தான் எவ்வாறு வழக்கை தொடர முடியும் என்கின்றார்.
ம்
ஆகையால் இது ஒரு சிக்கல், அது ஒரு இது ஒரு டொமினோ ஆட்டம். காவல்துறை சட்டமாதிபர் திணைக்களம் குற்றம் சாட்டுகிறது, காவல்துறை சட்டமாதிபர் திணைக்களத்தை அனுர அரசாங்கம் கொஞ்சம் விசனப்படுகிறது. ஆகையால் உண்மையில் இங்கு காவல்துறையினர் இந்த விடயங்களில் ஏன் தாமதப்படுத்துகின்றார்கள், முறையான நேரம் எடுக்கிறது, என்ன பிரச்சனை? மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி இருந்தபடியால், ராஜபக்சக்களின் ஆட்சி இருந்தபடியால் அதை திட்டமிட்டு அந்த ஆதாரங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டன.
அழிக்க
ஆகையால் இப்பொழுது காவல்துறைக்கு மிக சிரமமாக இருக்கின்றது. புதிய நீண்ட காலமாகிவிட்டது அல்லவா, பதினாறு வருடங்கள் கடந்து விட்ட வழக்கை புதிதாக கிளறுவதற்கு காவல்துறை சிரமங்களை எதிர்நோக்குகின்றது. அதனை காவல்துறையை கூறுகின்றது. என்னென்றால், இந்த வழக்கு வசந்த விக்ரமதுங்கா கொலை செய்யப்பட்டு ஐந்து வருடங்களுக்கு அதனை திசை திருப்பும் வகையிலும் சாட்சியங்களை அளிக்கும் வகையிலும் காரியங்கள் இடம்பெற்றன. இப்பொழுது நல்லாட்சி, அதாவது மைத்திரி ரணிலின் ஆட்சி வந்ததோ அதன் பின்னர் தான் இந்த வழக்கு மீண்டும் கிளறப்படுகின்றது. ஆகையால் அதற்கிடையிலே பல ஆதாரங்கள் அளிக்கப்பட்டதால் இப்போது காவல்துறைக்கு அது சிக்கல் இருக்கிறது. ஆனால் உண்மையில் காவல்துறை முறையாக நகர்ந்தால் நீங்கள் கூறுவது போல கோட்டாபய ராஜபக்ஷ ஆஹ் மடக்கப்படலாம். ஆனால் அது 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 மடக்கப்படவில்லையே. இது லசந்த மாத்திரமில்லை, பிரகீத் எக்னல கூட காணாமலாக்கப்பட்ட வழக்கு இதேதான் பிரச்சனை இருக்கின்றது.
கூட. ம்
ஏனென்றால் ஆதாரங்கள் எல்லாம் இருக்கின்றன, ஆனால் அதனை காவல்துறை ஒரு ஃபைலாக கொடுக்க வேண்டும். இப்பொழுது ரணிலின் பிரித்தானிய வழக்கிலும் அதேதான் சிக்கல்.
ம்
அரை உரையாக விசாரித்தால் சட்டமா அதிபர் வழக்கை தொடக்க முடியாது. இப்போதுதான் அது மார்ச்சில் முடிவடைந்தவுடன் ரணில் மீது முறையான வழக்கு தொடரப்படும் என சொல்லப்படுகின்றது. பார்க்கலாம்.
இப்ப தொடர்ந்தும் வந்து மஹிந்த மஹிந்தவினுடைய சகோதரர்கள் மஹிந்த ஆட்சியில் இருந்த போது இருந்த அதிகார மையங்கள் மேல இந்த மாதிரியான வழக்குகள் எல்லாம் போடப்படுது. இந்த இடத்துல வந்து தமிழர்கள் இதை வந்து எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும், தங்களுக்கு சார்பாக இதை எப்படி நகர்த்த வேண்டும் தமிழ் தலைமைகள்?
இல்லை, அந்த விடயத்தில் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும் தமிழ் மக்கள்.
sri lanka அரசாங்கம், அதாவது அனுர ஆட்சி என்றாலும் தண்ணீரை விட உதிர தடிப்பானது என்று சொல்வார்கள் அல்லவா, பிளட் வந்து திக். அதாவது சிங்கள மக்களுக்குள் இருக்கும் இந்த முறைகேடுகளை வேண்டுமானால் விசாரித்துக் கொள்வார்கள். ஆனால் தமிழர் தாயகத்தின் மீது இல்லையா தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட குற்றங்கள், போர்க்குற்றங்கள், குரூரங்களை இந்த அரசாங்கம் விசாரித்துக் கொள்ளாது. இதில் anura kumara dissanayake அரசாங்கம் தனது தேர்தல் பரப்புரையிலே தெளிவாக கூறியிருக்கின்றார். இந்த விடயத்தில், அதாவது போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் விடயத்தில் தான் விசாரணைகளை செய்ய போவதில்லை, இது தொடர்பாக இராணுவ அதிகாரிகளை முன்னிறுத்த போவதில்லை என கூறியிருக்கிறார். ஆகையால் உதிரப்பலி தொடர்பாக இல்லை. ஆனால் இவ்வாறாக லசந்த போன்ற படுகொலைகளில், ஊடக படுகொலைகள், அதாவது mahinda rajapaksa அதிகார மையம் தனக்கு அரசியல் ரீதியில் சாதகம் பெறுமென நினைத்து செய்த படுகொலைகளில் என்றால் ஊழல் முறைகேடுகளை மாத்திரம்தான் விசாரிப்போம் ஒழிய அரசாங்கம் என்ற வகையில் தமிழ் மக்கள் மீது நடத்தப்பட்ட படுகொலைகள், அதாவது போர்க்காலத்தில் செய்யப்பட்ட படுகொலைகள் இல்லை என்றால் அதற்கு காரணமாக கூறப்படும் இராணுவ அதிகாரிகளை ஒருபோதுமே விசாரிக்க போவதில்லை என அனுர திசாநாயக்கா தான் பதவியேற்க முதல், அதாவது தேர்தலை சந்திக்க முதலே சொல்லி இருக்கின்றார் அல்லவா. ஆகையால் இதனை தமிழ் மக்கள் புரிந்து கொள்வார்கள். அதாவது சிங்களவர்களுக்குள் நடந்த பிரச்சனைகளை வேண்டுமானால் இவ்வாறான முறைகேடுகள், அதிகார அரசியல் அதிகாரத்துக்காக மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகளை அவர்கள் விசாரித்துக் கொள்வார்களே தவிர தமிழ் மக்கள் மீது நிறுவனமயப்படுத்தப்பட்ட ஒரு இன அழிப்பு சார்ந்த படுகொலைகளை அவர்கள் ஒருபோதும் விசாரிக்கப்பட மாட்டார்கள். அது மிக தெளிவாக தமிழ் மக்கள் புரிந்து கொண்ட உண்மை. இதனால் தான் தமிழ் மக்கள் தொடர்ந்தும் இது அனைத்துலக ரீதியில் தான் இதற்கு நீதி பெற வேண்டும் என்ற தொடரும் தொடர்ந்தும் ஐநா மனித உரிமை போன்ற மையங்களின் பால் நீதியை எதிர்பார்க்கின்றார்கள். ஆனால் இப்போது அந்த மையமே டொனால்ட் ட்ரம்பின் உலக ஒழுங்கால் தள்ளாடுவது வேறு விடயம். ஆகையால் தமிழ் மக்களுக்கு மிக சவாலான ஒரு காலம். அதற்கு தோதாக எங்கள் உள்ளக குடுமிப்பிடிகள், அரசியல் கட்சிகளின் பலவீனங்கள், தமிழ் தேசிய கட்சிகளின் தேய்மானம், மிக மோசமான உள்ளக பிரச்சனைகள் எல்லாம் தென்னிலங்கைக்கு மிக சாதகமாக, அதாவது பழம் நழுவி பாலில் விழுந்து அதுவும் நழுவி வாயில் விழுந்த கதையாக மாற்றப்படுகின்றது என்பதுதான் கசப்பானது, ஆனால் யதார்த்தமானது.
அதாவது இலங்கையில் நடக்கின்ற சில சம்பவங்கள், சில செய்திகள் ஆஹ் பலதும் ஆஹ் சில நேரத்துல வந்து மஹிந்த தரப்புக்கு வந்து மிகப்பெரிய சவாலாக ஒரு பொருளாதார ரீதியில அல்லது அவர்கள் செய்த ஊழல் ரீதியில இருக்குமே தவிர அதையும் தாண்டி சர்வதேச ரீதியில இருக்காது அப்படின்பதை வந்து தெளிவாக இந்த நேர்காணல் மூலமாக ஆஹ் சொல்லியிருந்தீங்க. ஆஹ் பல விஷயங்கள் பேசியிருந்தோம். ஆஹ் இது எல்லாமே வந்து ஏதோ ஒரு வகையில ஆஹ் அடுத்த கட்ட ஊழலுக்கான சில கண்டுபிடிப்புகளாகவும் அல்லது ஊழலை கண்டுபிடிப்பதற்கான சில விஷயங்களாகவும், ஏன்னா அறகலிய போராட்டத்தின் மூலமாக வந்த இந்த அரசு அதை சொல்லித்தான் வந்தது. அதனால அது சார்ந்துதான் இருக்குமே தவிர ஒரு கிஞ்சித்தும் தமிழர்களுக்கு ஒரு வீதம் கூட இதுல பலன் எதுவும் இல்லை. ஆனால் ஒன்று செய்யலாம். அதாவது மஹிந்த தரப்பு இந்த மாதிரியான தண்டனைக்கு உள்ளாகும் போது கொஞ்சம் உள்ளுக்குள்ள வந்து சந்தோஷப்பட்டுக் கொள்ளலாம் தமிழர்கள் என்பதுதான் தமிழர்களுடைய நிலையாக இருக்கு. ஈழத்தமிழர்களுடைய இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் உங்களுக்கும் ஆஹ் ரொம்பவே நன்றி.
நன்றி தர்ஷானி.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Soundarya Rajinikanth மற்றும் Mahesh Raj Basilian presents with love திரைப்படம் பிப்ரவரி ஆறு முதல்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.